இதோ விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களுக்கான தேவைகளை களத்திற்கு நேரடியாக சென்று கண்டறிந்து அதனை பூர்த்தி செய்து வரும் மக்களுக்கான அரசு நம் திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், சென்னை மாநகராட்சி மேயர், துணை மேயர், தலைவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மெரினா கடற்கரையில் ரூபாய் 1.37 கோடி மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தினை இன்று பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பிக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்வுக்கு முன்னிலை வகிக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மேயர் அவர்களையும், மதிப்பிற்குரிய மத்திய தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பிக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களையும், மதிப்பிற்குரிய நிலைக்குழு தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிலைக்குழு தலைவர்களையும், மண்டல குழு தலைவர்கள், நியமன குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள், மதிப்பிற்குரிய அனைத்து செய்தியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. 1942ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரின் போது வீரர்களின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளம் 1947ஆம் ஆண்டு செப்டம்பரில் சென்னை மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டது. 77 ஆண்டுகளாக சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் மெரினா நீச்சல் குளத்தை 1,37,00,000 ரூபாய் மதிப்பில் புதுப்பித்துள்ளது நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. வரலாற்று சிறப்புமிக்க மெரினா நீச்சல் குளம் புதுப்பிக்கப்பட்டதன் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்திற்கான கட்டணம் செலுத்தும் QR code சேவையினையும் தொடங்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மெரினா நீச்சல் குளத்தில் குளிப்பதற்கு நேரம் நிர்ணயம் செய்தல் மற்றும் கட்டணம் செலுத்துவதற்காக QR code உருவாக்கப்பட்டுள்ளது. QR கோடின் சேவையினை தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். இந்த நீச்சல் குளத்தில் ஒரு மணி நேரத்திற்கு பெரியவர்களுக்கு 50 ரூபாய் எனவும் இதனை ஆன்லைனில் பதிவு செய்பவர்களுக்கு 10% சிறப்பு சலுகையாக 45 ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 12 முதல் 14 வயதுள்ள சிறுவர்களுக்கு 30 ரூபாய் என்றும் ஆன்லைனில் பதிவு செய்பவர்களுக்கு 25 ரூபாய் என்றும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. QR code சேவையினை தொடங்கி வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தினை மெரினா நீச்சல் குளமானது 1942ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகப் போரின் போது உருவாக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் சென்னை மாநகராட்சியிடம் இந்த நீச்சல் குளம் ஒப்படைக்கப்பட்டது. 77 ஆண்டுகளாக சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் இந்த நீச்சல் குளம் செயல்பட்டு வருகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி இந்த நீச்சல் குளத்தை புதுப்பித்துள்ளது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தினை கொடியசைத்து பயன்பாட்டிற்காக தொடங்கி வைக்க உள்ளார்கள்.
1,37,00,000 ரூபாய் மதிப்பில் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு மெரினா நீச்சல் குளத்தினை புதுப்பித்துள்ளது. இதனை மக்களின் பயன்பாட்டிற்கு தொடக்கி வைத்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். 1,37,00,000 ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சியால் நேரடியாக இந்த நீச்சல் குளம் பராமரிக்கப்பட உள்ளது. தற்போது நீச்சல் குளத்தின் பயன்பாட்டினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார்கள். 1,37,00,000 ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தினை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு பேரும் எல்லாரும் போயிட்டாங்க போங்கன்ற.
புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தின் நடைபாதையை சீரமைத்து வர்ணம் பூசுதல், நடைபாதையில் புதிய கற்கள் மற்றும் ஓடுகள் பதித்தல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகள், குளத்தை சுற்றியுள்ள சுவரின் வண்ண ஓவியம் வரைந்து அழகுபடுத்தல் வேலை என பல்வேறு புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளன. இதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள்.
ஸ்டேஜ் எல்லாம் அனுப்பிச்சு.
சும்மா. ஓ, ஸ்டாண்டே சரியில்லையா?
அது படம் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஹரியானா வந்து அருமை அருமை தம்பி, அருமை. Thank you.
இவர் நம்பர் வாங்கி வச்சுக்கோமா. பாடம் வர்றாரு அவர் தான் மெயின் பாடம்.
சார் இன்னும் ஒரு தடவை பண்ண முடியுமா?
Thank you.
மாநில அரசின் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக மதிப்பிற்குரிய பிரதமர் மாநகராட்சி ஆணையர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க பிரதர், முன்னாடி வந்து நிக்காதீங்க பிரதர்.
மெரினா கடற்கரையில் ரூபாய் 1.37 கோடி மதிப்பில் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தினை இன்று பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
வந்து நிக்கிறாங்க.
இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பிக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்விற்கு முன்னிலை வகிக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும்
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்திற்கான கட்டணம் செலுத்தும் QR code சேவையினையும் தொடங்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மெரினா நீச்சல் குளத்தில் குளிப்பதற்கு நேரம் நிர்ணயம் செய்தல் மற்றும் கட்டணம் செலுத்துவதற்காக QR கோடு உருவாக்கப்பட்டுள்ளது. QR கோடின் சேவையினை தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். இந்த நீச்சல் குளத்தில் ஒரு மணி நேரத்திற்கு பெரியவர்களுக்கு 50 ரூபாய்.